மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
உலகின் மிக பிரமாண்ட ஜுவல்லரி ஜோய் ஆலுக்காஸ் மிகப்பெரிய வைர நகை கண்காட்சியை மதுரையில் ஜனவரி பத்தாம் தேதி முதல் இருபத்தாறாம் தேதி வரை மேலமாசி வீதியில் உள்ள நகைக்கடையில் நடத்தி வருகிறது. அசாத்தியமான இந்த கண்காட்சி மிகப்பெரிய ஜுவல்லரி கலெக்ஷன்களை, இந்த ஆண்டின் அற்புதமான டிசைன்களை வைரம் ஜுவல்லரிகளில் சமர்ப்பிக்கிறது. அழகான கலை வடிவம் கொண்ட ஜுவல்லரிகளை கொண்டாடும் ரசனை மிகுந்த நபர்களுக்காக வாழ்வில் ஒருமுறை நிகழும் வாய்ப்பாக உலக தரத்திலான கலைநுட்பத்துடன் கூடிய ஜுவல்லரிகள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
கலெக்ஷன்ஸ் இங்கே எங்கேயுமே கிடையாது. இது வந்து மதுரையிலே மிகப்பெரிய ஸ்டோர். ஆல்சோ இதுதான் இவ்வளோ பெரிய பார்க்கிங் இருக்கிற இடம் மதுரையில் வேறு எதுவுமே கிடையாது. வந்து பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. Thank you, thank you very much.
வேட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.